Praise the Lord. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல நித்திய ஜீவன் எது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடிகிறது. இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கு போதிக்கப்படுகிற மேன்மையான மகத்துவமான காரியம் என்னன்னு பார்த்தோமேயானால் நித்திய ஜீவன் தான். எல்லாருக்கும் தெரியும், மரணத்துக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு வாழ்க்கை உண்டு. இந்த மரணத்துக்கு பிறகு இருக்கிற வாழ்க்கை தான் நிரந்தரமான வாழ்க்கை. இங்க நம்ம செத்து போவோம், ஆனா மரணத்துக்கு அடுத்து வருகிற வாழ்க்கையில நமக்கு சாவே இல்லைன்னு சொல்லி நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நித்திய ஜீவன் என்பது நமக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு மகத்தான ஒரு மேன்மை. பிரியமானவர்களே, நாம் நித்திய ஜீவன் அடையும்படியும் தான் பிதாவானவர் கிறிஸ்து இயேசுவை இந்த பூமியில மனுஷ ரூபமாய் அனுப்புகிறதை நாம் வாசிக்க முடியும். பிரியமானவர்களே, அந்த நித்திய ஜீவனை நாம் அடைய வேண்டும் என்றால் நாம் பிதாவையும் குமாரனையும் நன்கு அறிந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம் யோசிக்கலாம், எனக்கு இயேசு கிறிஸ்து யாருன்னு தெரியும், அவர் ரட்சகர்னு தெரியும், அவர் மேசியான்னு தெரியும்னு நாம் யோசிக்கலாம். அதே போல பிதாவானவர் பழைய ஏற்பாடுல அப்படி இருந்தார், இப்படி இருந்தாரு, அவர் கோபம் உள்ளவர், அவர் எரிச்சல் உள்ளவர், அவர் தன்னைத்தானே மக்களிடத்துல நான் நானே என்று சொல்லி அநேக இடத்துல சொல்லுகிறதை கூட நாம் பார்க்க முடியும். ஆனால் நாம் தனிப்பட்ட முறையில இவர்களை பிதாவையும் குமாரரையும் எப்படி நாம் அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி நாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம அவர்களை குறித்து அறிவு இருக்கலாம், ஆனால் தனிப்பட்ட ரீதியில நமக்கும் அவருக்கும் இருக்கிற தொடர்பானது எப்படிப்பட்டதா இருக்கிறது? நம்மை அவருடைய புத்திரனாய் அவர் நம்மளை ஏற்றுக்கொள்ளுகிறாரே, அவர் நமக்கு பிதாவா இருக்கிறாரே, அப்பாவுடைய குணம் என்ன, அப்பாவுடைய செயல்கள் என்ன, அவருடைய சித்தம் என்னன்னு சொல்லி தன்னுடைய பிள்ளையானவன் தெரிந்திருக்க வேண்டுமே. இன்றைக்கு நம்ம எத்தனையோ பிள்ளைகளை நம்ம பார்க்கிறோம், அவங்க அப்பா திட்டுவார்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க அப்பா எப்படிப்பட்டவர்னு பிள்ளைக்கு தெரிந்திருக்கிறது. இன்றைக்கு இயேசப்பாவை குறித்து அறிவு நம்மளிடத்துல இருக்கணும் பிரியமானவர்களே. அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய மகத்துவம் என்னன்னு சொல்லி நமக்கு தெரிந்திருக்கணும் பிரியமானவர்களே. ஒரு நேரத்துல இயேசு கிறிஸ்து பேதுருவை நோக்கி கேட்கிறார், இந்த மனுஷங்களாம் என்னை பத்தி என்ன சொல்றாங்கன்னு. அதை கேட்டுட்ட பிறகு அதே ஆண்டவர் பேதுருவிடத்துல கேட்கிறார், நீ என்னை குறித்து என்ன சொல்லுகிறாய் என்று சொல்லும் பொழுது பேதுரு சொல்லுகிறார், நீர் ஜீவனுள்ள தேவன், நீரே இரட்சகர், நீரே மேசியா என்று சொல்லி பேதுரு சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும் பிரியமானவர்களே. அதற்கு இயேசு சொல்லுகிறார், இதை உனக்கு மாம்சம் சொல்லித் தரவில்லை, பரிசுத்த ஆவியிலே இது உனக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இயேசப்பா அந்த இடத்துல சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. இன்றைக்கு கிறிஸ்துவை குறித்த அறிவு நமக்கு மாம்சம் சொல்லித் தராது, நமக்கு சொல்லித்தரது பரிசுத்த ஆவி ஒன்றேதான் பிரியமானவர்களே. அன்றைக்கு பேதுரு இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவா இருந்ததுனாலதான் அவருக்காக கடைசி வரைக்கும் வாழ்ந்து அந்த நித்திய ஜீவியத்தில பிரவேசிக்க முடிந்தது பிரியமானவர்களே. இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்ப்போமே, நாம் கிறிஸ்து இயேசுவை எவ்வளவாய் நாம் அறிந்திருக்கிறோம், அவரை நமக்கு எவ்வளவுங்க தெரியும், அவருடைய மகத்துவம் எவ்வளவு தெரியும். நம்ம யோசிப்போம், நான் அடிக்கடி பாவத்துல விழுந்துடுறேன், நான் அடிக்கடி பின்மாற்றத்துல போயிடுறேன் அப்படின்னு நம்ம நிறைய முறை யோசிப்போம். அதெல்லாம் ஏன் தெரியுமா? கிறிஸ்துவை நாம் சரியான விதத்துல அறியவில்லை. சரியான விதத்துல இயேசுவை நாம் அறிந்தோமே என்றால், பிதாவை நாம் அறிந்தோமே என்றால் எந்தவித பாவத்தையும் நாம் மேற்கொள்ள முடியும் பிரியமானவர்களே. அதற்கான கிருபையை கர்த்தர் தருகிறார். அதற்கான ஒரு மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில அவரே தருகிறார் பிரியமானவர்களே. அதனால சிந்தித்து பார்ப்போம், ஆண்டவரை நான் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொண்டு நித்திய ஜீவனை நான் பெற வேண்டும். பரலோக ராஜ்யத்திலே நான் சுதந்திரமாய் அவருடைய பிள்ளையாய் நான் என்றென்றைக்கும் அங்க வாசம் பண்ணணும். இந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் பிரியமானவர்களே. அவரை அறிந்து கொள்ளும் போது கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.